இந்த நல்ல நாளில் தேவன் நம்மை காண செய்த கர்த்தாதி கர்த்தனுக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு புதிய நாள், இந்த நாளை கர்த்தர் நம்முடைய கரங்களிலே கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஓகே, என்ன வாக்குத்தத்தம் சொல்லுங்க பார்ப்போம். அதான் கையில் இருக்குதே, அதை ஏன் பார்க்குறீங்க? ஏதோ இருக்கு பாருங்க, ஏதோ இருக்கு பாருங்க. ஆ, praise the Lord. The Lord your God will make you abundantly prosperous in everything. Praise God. அதனால் இறைவன் நல்லவர். இதில் ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் போட்டு தான் நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வசனங்கள் எப்பவுமே ஆண்டுக்கோ நாளுக்கோ சொந்தமானதல்ல, அது நித்திய காலத்துக்கு. அதனால் அதில் கீழே ஒரு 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 நாலு வார்த்தை கொடுத்துருக்கு பாருங்க. In your labour, in your family, in your ministry, in your career. English எடுத்து உங்களுக்கு தெரியும். என் அன்பு நண்பர்களே, என் அன்பு மக்களே, இந்த நல்ல வேளையில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆக இதில் உள்ள சில விஷயங்களை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இங்க பாருங்களேன், அந்த முப்பதாம் அதிகாரம் எத்தனாவது வசனம் வாசித்தீங்க? உபாகமம் ஒன்பதாவது வசனம். அங்கே என்ன சொல்லுது என்ன நீங்க கொஞ்சம் கவனமா நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், மேல எட்டாவது வசனம்,
நீயோ மனம் திரும்பி
நீயோ நண்பர்களே இங்க பாருங்க, நீயோ மனம் திரும்பி, நீயோ மனம் திரும்பி
கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுத்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற அவருடைய எல்லா கற்பனைகளின்படியும் செய்வாய்.
செவி கொடுத்து, இங்க பாருங்க, மனம் திரும்பி செவி கொடுத்து, ஒன்பதாவது வசனம்,
அப்பொழுது உனக்கு நன்மை உண்டாகும்படி.
அப்பொழுது உனக்கு நன்மை உண்டாகும். Praise the Lord. நீ செவி கொடுத்து மனம் திரும்பிக்க என்று சொன்னால், வாழ்க்கையில நமக்கு ஒரு சேஞ்ச் வராத பட்சத்தில் நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு சேஞ்ச் வராது. சேஞ்ச் எனக்குள்ள வரணும், ஃபர்ஸ்ட் உள்ள வரணும், அப்புறம் மேல உலகத்துக்கு முன்னாடி நமக்கு சேஞ்ச் வந்துடும். இஸ்ரேலுக்கு ஆண்டவர் வற்புறுத்தினது இதுதான். ஏன்னு கேட்டீங்கன்னா, இங்க ஒரு வீடியோ ஒன்று ப்ளே பண்றோம், ப்ளீஸ் கவனிங்க. நமது ஆசீர்வாதங்கள் ஆவிக்குரியவைகள் தான், எனினும் நிழல் உலக வாழ்வுக்கும் தேவையான ஆசீர்வாதங்கள் இன்றி பரலோக ஆசீர்வாதங்களில் வாழ முடியாது. நம்மையும் அவர் ஆசீர்வதிப்பார். ஆனால் ஆசீர்வாதம் தாரும் என கேட்க முன் ஒரு முறை வாழ்க்கையை ஆராய்ந்து பார்ப்பது நல்லது. அப்படி அந்த வீடியோவில் வரும்னு நினைக்கிறேன். ஆமா, நமது நடக்கைகள் தான் ஆசீர்வாதங்களை தீர்மானிக்க உதவுமே தவிர வெறுமையான ஜெபங்கள் அல்ல. எனவே நமது நடைகள் அழகானவைகள் தானா என்பதை இந்த இருபத்தி நாலாம் ஆண்டு யோசிப்போம்.
அப்போ நமக்கு ஆசீர்வாதத்தை உண்டு பண்ண போறது எது சொல்லுங்களேன்? என்னுடைய நடக்கை. நான் சொல்லுவேன், இந்த உலகத்தின் ஆசீர்வாதம் பெறாதவனுக்கு பரலோக ஆசீர்வாதம் இல்லை. ஆனால் இதுல ஒண்ணு இருக்கு, என்ன தெரியுமா? நில நில உலகு ஆசீர்வாதம் இல்லாதவனுக்கு சொர்க்கத்தில் ஆசீர்வாதம் இல்லை தம்பி. சொர்க்கத்தின் ஆசீர்வாதம் வராது. ஏன்னா இந்த நில உலகில் ஆசீர்வாதத்தில் நீங்கள் வாழ்வதற்கு பாத்திரவான்களாக ஒரு சின்ன சேஞ்சஸ் வேணும். ஸ்தோத்திரம். இந்த முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாள்ல நாங்கள் எத்தனை நாள் உபவாசம் இருந்திருக்கிறோம்னு சொன்னோம்? ஏன் ஏன் இப்படி சாவணும்? எதுக்கு சாவணும் இப்படி? என் ஜனங்களுக்குள் ஒரு மாற்றம் வந்துடாதா? என் வாலிப பிள்ளைகளுக்குள் ஒரு மாற்றம் வந்துடாதா? ஏன்னா இந்த உலகம் வாலிப மயக்கத்தில் இருக்கு. என்ன? விபச்சார மயக்கம், போதை மயக்கம். நிச்சயமா நம்ம பசங்க ரவுடித்தனத்துக்கு போகாது, ஆனா இது ரெண்டுத்துல விழுந்துரும். என் பிள்ளைகள் அப்படி போய் அந்த சாபத்துக்குள்ள போயிடக்கூடாது. ஏன்னா அது ஆரம்பத்தில் ஆசீர்வாதமாக காட்டும், பட் ஆனால் அது என்னத்தில் உண்டு பண்ணிடும்? வேதனையில் உண்டு பண்ணிடும். அதனால தான் தெய்வம் சொல்லுகிறார் என்ன, என்னோடு கூட கொஞ்சம் வேகமாய் லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துக்கு வேதத்தை திருப்பிக்கிங்க. முதல் வசனம்.
நீங்கள் உங்களுக்கு விக்கிரகங்களையும் சுரூபங்களையும் உண்டாக்காமலும் உங்களுக்கு சிலையை நிறுத்தாமலும் சித்திரம் தீர்த்த கல்லை நமஸ்கரிக்கும் பொருட்டு உங்கள் தேசத்தில் வைக்காமலும் இருப்பீர்களாக.
ம் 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 ம்
நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர்.
ம்
என் ஓய்வு நாட்களை ஆசரித்து என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தியாய் இருப்பீர்களாக.
ஆ பயபக்தி. இப்ப மூணாவது ஒண்ணு சொல்றேன், இங்க பாருங்களேன். இந்த இந்த வாக்குத்தத்தம் பரிபூரணமான, அந்த பரிபூரணன்றதுல ரெண்டு வார்த்தை இருக்கு. திருப்தி அண்டு செழிப்பு, செழிப்பு அண்டு திருப்தி. பரிபூரணத்துக்குள்ள ரெண்டு வார்த்தை இருக்கு. என்னென்ன இருக்கு? திருப்தி அண்டு செழிப்பு, செழிப்பு அண்டு திருப்தி. எது முன்ன போடலாம், எது பின்ன போடலாம்? செழிப்பு இருந்தால் தான் திருப்தியே வரும். திருப்தி வந்து செழிப்பு வராது. ஃபர்ஸ்ட் என்ன வரும்? செழிப்பு, அதுக்கப்புறம் தான் திருப்தி. நண்பர்களே, நான் திரும்ப நான் சொல்றேன், இறைவனுடைய வாயின் வார்த்தைகள் இஸ்ரவேலர்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்தது. ஆனால் இஸ்ரவேலருடைய நடை அந்த ஆசீர்வாதத்தை சாபமாக்கிடுச்சு. சொல்லி பாருங்க, சொல்லி பாருங்க, திரும்பி சொல்லி பாருங்க பாப்பா. கடவுள் சபிக்கிறவர் அல்ல, கடவுள் ஆசீர்வதிக்கிறவர். அவர் ஆசீர்வதிக்கிறதுனால தான் மழை வருது, பனி இருக்கு, சூரியன் இருக்கு, சந்திரன் இருக்கு, அத்தனை ஆசீர்வாதங்கள் இருக்கு. ஆனால் மனிதனுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் அவர் ஒரு நாள் ஏதாவது ஒன்று பண்ணா கூட நிச்சயமாய் உலகத்தில் பாதியே இல்லாமல் போயிடும். ஞாபகம் இருக்கட்டும். ஆனால் இறைவன் நம்மேல் கிருபையா இருக்கிறார், இரக்கமா இருக்கிறார். ரொம்ப தைரியமா சொல்றாங்க பாரு, என் தம்பி இவ்வளவு நாள் சர்ச்சைக்கு வரல, அவர் கோவப்பட்டு தான் நான் இருக்கோம். யோசித்து பாருங்களேன், தேவன் இரக்கமாய் என்னில் அவர் பொறுமையாக இருந்தார். அதனால தான் நம்ம முதல்ல நம்ம பார்த்தோம், மனம் திரும்பி, செகண்ட் ஒன் செவி கொடுத்து, மூணாவது பய பக்தியா இருப்பீர்களானால், நாலாவது வசனம் இருபத்தி ஆறு நாலு லேவியராகமம்,
நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பெய்ய பண்ணுவேன்.
ஏற்ற காலத்தில் மழையை பெய்ய பண்ணுவேன். என்ன என்ன மழை அது? ஹலோ நண்பா, என்ன மழை? தூத்துக்குடியில் வந்துச்சே அதுவா? திருநெல்வேலியில் வந்துச்சு அதுவா? கன்னியாகுமரியில் வந்துச்சு அந்த மழையா? இப்போ பாரு, ஒரு காலத்தில் நம்மளை விசாரிப்பாங்க, என்ன எப்படி வெள்ளம், எப்படி தண்ணி எப்படி? ஏ எங்கள் ஊரில் வரவே இல்லைப்பா, ஃபோன் மேலே ஃபோனு, ஊருக்கு வரலம்மா, என்ன தண்ணி எப்படி இருக்குது? தண்ணியே இல்லை. சோமு வரும்போது அப்படி தான் கேட்டுன்னு வர்றாரு, ஐயோ சென்னைக்கு போகாதீங்க, சென்னைக்கு போகாதீங்கன்னு சொன்னாங்களாம். இப்போ நாங்கள் சொல்கிறோம், ஐயோ வள்ளியூர் போயிடாதீங்க, திருநெல்வேலி போயிடாதீங்க. யாரையும் என்ன பண்ணிடாதீங்க, கொஞ்சம் பரிதாபமாக எண்ணிடாதீங்க, நாளைக்கு நான் பரிதாபமாக மாறிடுவேன். அதுதான் இது சொல்லி கொடுத்துருக்கு. நான் உங்களை சொல்லுவேன், அது மழை அல்ல, மனிதன் விதைத்த விதை அவர்கள் அறுத்திருக்கிறார்கள். எல்லாரும், நானாக இருந்தாலும் அதுதான் எல்லாருக்கும் பொதுவானது. இறைவன் நல்லவர். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அவர் நல்லவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்த மாதிரி மனசு இருந்துடவே கூடாது. எத்தனை பேர் தீர்மானிக்கலாம்? நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அசட்டியா இருந்தது போல் இப்பொழுது செவி கொடாமல் இருக்க மாட்டேன். நூறு சதவீதம் செவி கொடுப்பேன். என்ன நண்பர்களே, தம்பிகளே, தயவு செய்து சொல்றேன், இங்க பாரு, படிக்கிற பிள்ளைகளை அப்பா அம்மாவை நம்பிடாத, நம்பிக்கை உன்னை படைத்தவர் மேல். மனம் திரும்பி செவி கொடுத்து, மூணாவது பயபக்தியா இருந்தால் உனக்கு என்ன வரும்? ஆசீர்வாதமான மழை பொழியும். நாலாவது வசனம் மீண்டும் அதை மட்டும் மறுபடியும்,
நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பெய்ய பண்ணுவேன்.
ஏற்ற காலத்தில் வரும் மழை. Praise the Lord. மழை எப்போ பொழிஞ்சா என்ன? ஹலோ, தையில பொழிஞ்சா என்ன ஆகும்?
முளைச்சிரும். நான் சொல்லுவேன், வயசு பிள்ளைகளை வயசு காலத்தில் கல்யாணம் பண்ணலைன்னா அதே தான் முளைச்சிரும், வேஸ்ட் கொட்டிடும். ஏற்ற காலத்தில் உனக்கு நடக்க வேண்டியது நடக்கும். அதான் மழை, ஏற்ற காலத்தில் மழை. அதுதான். என்ன சத்தமே இல்லையா? ஏற்ற காலத்தில் நடக்க வேண்டியதை கர்த்தர் கொடுக்கும் பொழுதுதான் அதுக்கு பரிபூரண செழிப்பு, அதுதான் திருப்தி இருக்கும். கர்த்தர் நல்லவர். ஏற்ற வயது, ஏற்ற வயதில் வேலை, ஏற்ற வயதில் திருமணம், ஏற்ற வயதில் தொழில், ஏற்ற வயதில் ஏற்றத்தை காணுவதுதான் பரிபூரணம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நண்பா, நான் உங்களுக்கு சொல்றேன், இறைவனுடைய ஆசீர்வாதம் உனக்கு தானாகவே ஆட்டோமேட்டிக்கலி, ஆட்டோமேட்டிக், அது தானாகவே வரணும்னா இது மூணு மீண்டும் மீண்டும் சொல்றேன், செவி கொடுங்க, மனம் திரும்புங்க, கொஞ்சம் பய பக்தி, இது மூணு இருந்தா போதும், ஆசீர்வாதமான மழையும். தொடர்ந்து ஐந்தாவது வசனம்.
திராட்சைப்பழம் பறிக்கும் காலம் வரைக்கும் போரடிப்பு காலம் இருக்கும்.
ம் ம்
விதைப்பும் காலம் வரைக்கும் திராட்சைப்பழம் பறிக்கும் காலம் இருக்கும்.
ம் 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 ம்
நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள்.
சுகமாய் குடியிருப்பீர்கள்,
தேசத்தில் சமாதானம் கட்டளையிடுவேன்.
தேசத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவேன்,
தத்தளிக்க பண்ணுவார் இல்லாமல் படுத்துக்கொள்வீர்கள்.
படுத்துக் கொள்வீர்கள்,
துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடிக்கு ஒழிய பண்ணுவேன்.
ஒழிய பண்ணுவேன்,
பட்டயம் உங்கள் தேசத்தில் உலாவுவதில்லை.
வெள்ளை
உங்கள் சத்துருக்களை துரத்துவீர்கள், அவர்கள் உங்கள் முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள்.
ம் விழுவார்கள்.
உங்களில் ஐந்து பேர் நூறு பேரை துரத்துவார்கள்.
இங்க பாருங்க, ஐந்து பேர் நூறு பேரை துரத்தக்கூடிய பலனை கர்த்தர் தருவார். இதுதான் பரிபூரணமான ஆசீர்வாதம். ஐந்து பேர் எத்தனை பேரை துரத்துவாங்களா? நூறு பேரை துரத்துவான்.
உங்களில் நூறு பேர் பதினாயிரம் பேரை துரத்துவார்கள்.
நூறு பேர் பத்தாயிரம் பேரை துரத்துவான். நம்புறீங்களா? எத்தனை பேர் மடியை கொஞ்சம் கொஞ்சமாக நிரம்புது? என்ன சத்தமே இல்லையா? அதனால வெறுமையான ஜெபம் அல்ல மகனே, உன் நடையை சீர்தூக்கி சீர்படுத்திக்கோ, உனக்கு ஆசீர்வாதம் தானா வரும். அல்லேலூயா. ஒரு ஒரு புத்தாண்டு கூட்டம் ஒரு சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி இவ்வளவு சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறோம். ஆம் நண்பர்களே, அதனால இது எத்தனாவது வசனம் வாசிச்சிருக்கீங்க? ஒன்பதாவது வசனம்.
நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து
இங்க பாருங்களா, இங்க பாருங்க, அந்த பரிபூர்ண ஆசீர்வாதத்துக்கு அது நீங்க வந்து முட்டை போடாத மானதி, நீ என்ன பண்ணுன்னா ரெட் மார்க்கில் ஹைலைட் பண்ணு. நான் உன்மேல் கண்ணோக்கமாக இருந்து,
உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி.
இங்க பாருங்களா, கண்ணோக்கமாக இருப்பாரா? எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? என்ன சத்தமே இல்லையா? கடவுள் எப்படி இருப்பாரா? யார் மேல? பேசலா அரவாந்தாலே வைக்கிறான்.
கடவுள் என் மேல் கண்ணோக்கமாக இருக்கிறார், என் வீட்டின் மேல் கண்ணோக்கமாக இருக்கிறார். எந்த கண்ணாடியும் என் வீட்டு மேலே படாது. நீ வெளியே கண்ணாடியெல்லாம் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. மகளே, நீ பயப்படாத, நான் உன்மேல் கண்ணோக்கமாக இருந்து
உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன்.
Next one.
போன வருஷத்து பழைய தானியத்தை சாப்பிட்டு
நிச்சயம் சத்தியமாக இங்க பாருங்க, உங்களுடைய சேமிப்பு குறையாது என்று இந்த வார்த்தை சொல்லுது. போன வருஷம் தானியத்தை சாப்பிட்டு
புதிய தானியத்துக்கு இடம் உண்டாகும்படி பழையதை விலக்குவீர்கள்.
ம் ஆ போர் அடிச்சு போச்சு, இனி புதுசுக்கு நீங்கள் இடம் உண்டாக்குவீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்ன நம்புறீங்களா இல்லையா? நிச்சயமாய் பழைய வருஷத்தினுடைய வருமானம் அல்ல, புதிய வருஷத்தில் புதிய வருமானங்களுக்கு நேராய் கர்த்தர் நடத்துவார். பழையதை சாப்பிட்டு வச்சுட்டு புதுசுக்கு இடம் உண்டாக்குவீங்க. Next one.
உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன்.
உன் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன்,
என் ஆத்துமா உங்களை அரோசிப்பதில்லை.
வெறுப்பதே இல்லை, பிரியமாயிருப்பார். ஹல்லேலூயா. இதில் சொல்லப்பட்ட இந்த பன்னிரெண்டு வசன வரியும் சொல்லப்பட்ட அத்தனை ஆசீர்வாதங்களும் உங்கள் தலையின் மேல் வந்து பலிக்கும். Praise the Lord. எனக்கு இதில் பிடிச்ச வார்த்தை என்ன தெரியுமா? அவர் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருப்பார். உங்களை பலுகி பருக பண்ணுவதற்காகவே உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருப்பார். கர்த்தர் நல்லவர். எத்தனை பேர் சொல்லலாம்? ஹலோ, இங்கே பாருங்களேன், அது கீழே ஒரு பின் பண்ணியிருக்கிறோம்ல, என்ன அந்த வாக்குத்தத்தத்தில்? நம்பர் ஒன் உங்கள் வேலை, நம்பர் டூ உங்கள் குடும்பத்தில், நம்பர் த்ரீ உங்கள் ஊழியத்தில், நம்பர் ஃபோர் தொழிலில். பாருங்களேன், இந்த யாக்கோபு அவங்க மாமா வீட்டுக்கு போறாரு. முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் ஆதியாகமத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா, அவங்க மாமனார் அவன் மேலே கண்ணு வச்சு, என்னடா இவனுடைய இவனுடைய சம்பளம் மட்டும் எப்படி மாற்றினாலும் மாறிக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லி கண்ணு வச்சான். ஆனால் கர்த்தர் கண்ணோக்கமாக இருந்து யாக்கோபினுடைய வருமானத்தை கர்த்தர் பெருக பண்ணினார். எத்தனை பேர் உன் மேல கண்ணு வைக்கிட்டோம், don't worry, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா நான் மனம் திரும்பினவன், ஏன்னா நான் அவருக்கு செவி கொடுக்கிறவன், ஏன்னா பயபக்திக்குரியவன். என்ன நம்பிக்கை இருக்கா இல்லையா? நான் நல்லா இருப்பேன். தம்பிமார்களே, இன்றைக்கு தான் இந்த சத்தியத்தை கேட்குறீங்க, இப்போ தான் சர்ச்சுக்கு வந்திருக்கிறீங்க, இப்போ தான் புது மக்கள் என்னால் பயபக்திக்குரியவர்களாய் மாறிக்கிங்க. இந்த ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை நீ பார்ப்ப. கடன் வாங்க விட மாட்டார், நீ கடன் கொடுப்பீங்க. கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். அதனால என்னோட கூட ஏழாவது வசனம் முப்பத்தி ஒன்று ஏழு.
உங்கள் தகப்பனோ என்னை வஞ்சித்து என் சம்பளத்தை பத்து முறை மாற்றினான்.
ம் மாற்றினான்,
ஆனாலும் அவன் எனக்கு தீங்கு செய்ய தேவன் அவனுக்கு இடம் கொடுக்கவில்லை.
இடம் கொடாமல்.
புள்ளியுள்ளவைகள் உன் சம்பளமாய் இருக்கும் என்று அவன் சொன்னபோது ஆடுகள் எல்லாம் புள்ளியுள்ள குட்டிகளை போட்டது.
ம் ம் பத்தாவது வசனம்.
ஆடுகள் பொலியும் காலத்திலே நான் கண்ட சொப்பனத்தில் என் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது ஆ
ம் ம் இங்க பாருங்களா, அந்த இந்த இந்த மாதிரி நெருக்கமான சூழ்நிலைகளில் எல்லாம் கர்த்தர் வெளிப்படுத்தி கொடுத்து நமக்கு துணையாயிருப்பார். நம்புறீங்களா? இது வேலையில் யாக்கோப்புக்கு உண்டான விஷயம். ஆதியாகமம் இருபத்தி ஆறு பன்னிரெண்டுல ஈசாக்குக்கு பஞ்சம் வந்துடுச்சுங்க. ஊரை விட்டு போயிடலான்னு நினைச்சாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பஞ்சமோ பசியோ என்ன நடந்தாலும் நடக்கட்டும், கர்த்தர் எனக்கு பரிபூரணமான காரியத்தை செய்வார். என் தொழிலில் ஒரு செழிப்பு, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்தியை கர்த்தர் கட்டளையிடுவார். நம்புறீங்களா? கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இருபத்தி ஆறு பன்னிரெண்டு,
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான்.
விதை விதைத்தான்,
கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால்
அந்த தேசம் செவி கொடுத்து கீழ்ப்படிந்தான். தம்பி, எகிப்துக்கு போயிடாத, நில்லு, உலகம் பேசும். நீ சர்ச்சுக்கு போய் என்னத்தை கண்ட, நீ தொடர்ந்து கோயிலுக்கு போய் என்னத்தை கண்ட, அந்த பேச்சை விட்டுடுங்க. தேவனாகிய கர்த்தரை ஆராதனை செய்து ஊழியத்தை செய். அவருக்கு முன்பதாக கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பிரியமானதை செய்து பார். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தா எத்தனை மடங்கு? எத்தனை பேர் நம்புறீங்க?
அந்த
தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு விஷ் பண்ணுங்களா, உங்க பிஸ்னஸ் நூறு மடங்கு சக்சஸ்ஃபுல்லாக இந்த வருஷம் இருக்கும். இந்த பக்கம் யாரும் தொழில் பண்ணலையா? நீங்கெல்லாம் யாக்கோப்போ? கர்த்தர் நல்லவர். ஓகே, பஞ்சத்தில் உங்களுக்கு பெருக்கத்தை உண்டு பண்ணுவார். ஏசாயா ஐம்பத்தி மூன்று பன்னிரெண்டு ஊழியத்தில் பாருங்க.
அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன்.
ஊற்றி எண்ணப்பட்டு சுமந்து நிமித்தம் பங்காக கொடுப்பார். ஊழியம் பெருகும், பங்கு பங்காக வரும். ஹல்லேலூயா. நம்புறீங்களா? ஊழியத்தில் உனக்கு பதிலாக உனக்கு பாருங்க, இயேசு கிறிஸ்துவினுடைய வாக்குத்தத்தத்தை பாரு. ம் வாசிங்க. உனக்கு அவருக்கு அவருக்கு அநேகரை பங்காக கொடுப்பேன்.
அக்கிரமக்காரருக்காக வேண்டி அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன்.
எத்தனை பேர் நம்புறீங்க? எங்களுக்கு பதிலாக பங்கு பங்காக ஆத்துமாக்களை கர்த்தர் தருவார். எத்தனை பேர் ஊழியம் செய்றீங்க? உங்களுக்கு பங்கு பங்கா இங்க ஆத்துமாக்களை கர்த்தர் தருவார். ஊழியத்தில் ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவார். The last finally one, உபாகமம் இருபத்தெட்டு நாலு ஐந்து ஆறு.
உன் கர்ப்பத்தின் கனியும்
உன் கர்ப்பத்தின் கனி. குடும்பத்தில் பாருங்களேன், குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆசீர்வாதம். உன் கர்ப்பத்தின் கனி, உன் நிலத்தின் கனி, உன் மாடுகளின் பெருக்கம், உன் ஆடுகளின் மந்தையில்
உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளுமாகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
ஆசீர்வதிக்கப்படும் கூடை.
உன் கூடையும் மாப்பிசைக்கிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
ம் ஆகவே என் குடும்பத்தில் கர்ப்பம் குறைவு இருக்காது, என்னுடைய மாடு ஆடு குறைவு இருக்காது, என் வீட்டில் தண்ணீர் சாப்பாடு குறைவு இருக்காது, என்னை கடன் வாங்க விட மாட்டா. என் குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும், என் தொழில் ஆசீர்வாதமாக, என் வேலை ஆசீர்வாதமாக, என் ஊழியம் ஆசீர்வாதமாக இருக்கும். நம்புறீங்களா? சபையே மனம் திரும்பிக்கோ, செவிக்கொடு. மூணாவது என்ன பக்தி? கர்த்தர் நல்லவர். இந்த வார்த்தையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.